யாழ்ப்பாணம் வயாவிளானை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம், கொழும்பு, Canada, டொரண்டோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Dr. Chinniah Sivalingam அவர்கள் 30/11/2024 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கதிரிப்பிள்ளை சின்னத்தங்கச்சி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், சுப்பிரமணியம் அன்னமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகனும், ராஜேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், சுபேந்திரன் பகீரதன் ஆகியோரின் அன்பு தந்தையும், வளர்மதி அவர்களின் அன்பு மாமனாரும், சுமிதா, கோகுல், ஜனுசா, பிரியந்தன் ஆகியோரின் அன்பு அப்பப்பாவும், காலம் சென்றவர்களான நாகலிங்கம், வள்ளியம்மை மற்றும் சிவக்கொழுந்து ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான ராசநாயகம், ராஜரட்னம் மற்றும் புஷ்பராணி, காலம் சென்ற யோகமணி, புவனேஸ்வரி, காலம் சென்ற மகாலிங்கம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.